தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபெர்டிலைசர். அந்த ஃபெர்டிலைசரோட நேம் பார்த்தீங்கன்னா எக்ஸோடாப்பு கே ப்ளஸ் எக்ஸ் ஃபெட் ஃபெர்டிலைசரில் வந்து இது வந்து வருது. இது வந்து உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் இருக்குது எப்சோடாப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் ப்ளஸ் சல்ஃபர். மெக்னீசியம் வந்து பதினாறு பர்சன்டேஜும் சல்ஃபர் வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் வந்து ஒரு செடிக்கு எப்போ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட் காய் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெக்னீசியம் தேவை. இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செடியோட குளோரோஃபில் கண்டென்ட் பச்சையத்தை வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கும். இன்னொன்று என்ன பண்ணும்னா, சீக்கிரம் வந்து பாஸ்பரஸை வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கறது வந்து மெக்னீசியம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த வெய்ய காலத்தில் வந்து அதிகப்படியான செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும்போது எந்த ஒரு ஃபெர்டிலைசரை கொடுத்தா அது வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் நீங்கள் கொடு அதிகமாக கொடுத்தீங்கன்னா வந்து செடி ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். இன்னொன்று, மற்ற மெக்னீசியத்துக்கும் இந்த எக்ஸோடாப்பில் இருக்கிற மெக்னீசியத்துக்கும் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஆக்சைட் ஃபார்மில் இருக்குது. நீங்கள் கொடுத்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இதோட ரிசல்ட் தெரியும். ப்ளஸ் க்ரீனிஸ் நல்லா அடிச்சு கொடுக்கும். அதே மாதிரி சல்ஃபரும் ட்ரை ஆக்சைட் ஃபார்மில் இருக்குது. அதனால் வந்து மண்ணுமே உங்களுக்கு வந்து ஒரு லூஸ் தன்மை கிடைக்கும். ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து minimum five K G maximum ten K G வரைக்கும் நீங்கள் ஏக்கருக்கு கொடுக்கலாம். ஸ்க்ராட்சிங்கோ இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு வராது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நம்ம whatsapp group இருக்குது, லிங்க் வந்து கீழே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து மார்க்கெட்டோட ரேட் எல்லாமே வரும். ப்ளஸ் அடுத்த உங்களுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.